பிரியமானவர்களே, அன்பர் இயேசுவின் நல்ல நாமத்தில் வாழ்த்துக்கள். சந்தோஷமா இருக்கீங்களா பிரியமானவர்களே? நாம் சந்தோஷமாகவே இருப்போம். உலகம் எப்படி இருந்தாலும் நமக்கு கவலை இல்லை. ஏன்னா நம்ம அப்பா உயிரோடு இருக்கிறார். அதை நம்ம மறந்து போகவே கூடாது. செத்துப்போன ஒரு தெய்வத்தை நம்ம கும்பிடல, நம்ம ஆராதிக்கல, நாம் கையெடுக்கவில்லை. பிரியமானவர்களே, அவர் நம்ம கூடவே இருந்து நமக்குள்ளே வாசமாயிருக்கிறார். ஒவ்வொரு மாதமும் ஒரு புதிய வார்த்தையை கொடுத்து நம்மை அவர் ஆசீர்வதிக்கிற விதம் அற்புதமானது பிரியமானவர்களே. உண்மையிலே ஒரு வாரமா என்னுடைய உள்ளத்துல பேசிக்கொண்டே இருந்த ஒரு காரியத்தை நான் இந்த மாதத்தின் வாக்குத்தத்தமாய் உங்கள் முன்பதாக கொண்டு வர விரும்புகிறேன். அப்பா என்ன சொன்னாங்க தெரியுமா? நேர் வழியா உன்னை நடக்க பண்ணுவேன், நேர் வழியில் உன்னை நடத்தி செல்லுவேன். பிரியமானவர்களே, ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஆதியாகமம் இருபத்தி நான்கு நாற்பத்தி எட்டாவது வசனம். என்னை நேர்வழியாய் நடத்தி வந்த என் எஜமானாகிய ஆபிரகாமின் தேவனாயிருக்கிற கர்த்தரை ஸ்தோத்தரித்தேன். இந்த வார்த்தைகளை யார் சொன்னது? எலியேசர். ஆபிரகாமின் உத்தமமான வேலைக்காரனாகிய எலியேசர் இந்த வார்த்தைகளை சொன்னார். பிரியமானவர்களே, நேர்வழியாய் நடக்க பண்றதுன்னா என்ன? எல்லாருக்கும் ஒரு ஆசை, நான் தொடங்கின காரியத்தை எந்த ஒரு தடை இல்லாமல், எந்த ஒரு சிரமமும் இல்லாமல், மனித சூழ்ச்சிக்கு உட்படாமல், பிசாசின் தந்திரங்கள் என்னை மேற்கொள்ளாதபடி நான் வெற்றியா முடிச்சிடணும். இப்படி ஆசைப்படாதவங்க யாராவது உண்டா பிரியமானவர்களே? நம் எல்லோருடைய விருப்பமும் அதுதானே. தேவன் அதைத்தான் நேர்வழியாய் நடத்துகிற காரியம் என்று சொல்லுகிறார். நேர்வழியா நடந்து வெற்றி இலக்கை அடைவது எவ்வளவு ஒரு அழகான காரியம் பாருங்கள். இந்த காரியத்தை கட்டாயம் நான் உன் வாழ்க்கையில செய்வேன்னு சொல்லி அருள்நாதர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். பிரியமானவர்களே, எவ்வளவு சந்தோஷம் எனக்கு இந்த வார்த்தை என் உள்ளத்திலே போடப்பட்ட பொழுது, மறுபடி மறுபடியுமாய் ஆவியானவர் என்னோடு இடைப்பட்டு கொண்டிருந்த பொழுது நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். ஏன்னா இன்னைக்கு நம்ம அதிகமா பாதிக்கிற காரியங்கள் தடைகள் தான்.
தடைகள், சோதனைகள், போராட்டங்கள், போராடி முடியல. ஒரு காரியத்தை முடிக்கிறதுக்குள்ள எவ்வளவு போராட்டங்கள் பிரியமானவர்களே. ஆனா நம்ம அப்பா நமக்கு வாக்கு கொடுத்துட்டாரு, நான் உன்னை நேர் வழியாய் நடத்தி சென்று உனக்கு வெற்றியை கொடுப்பேன். பிரியமானவர்களே, எலியேசர் என்ற ஆபிரகாமின் வேலைக்காரன் தன் எஜமானாகிய ஆபிரகாமின் குமாரன் ஈசாக்குக்கு பெண் கொள்ளும்படி ஆபிரகாம் தான் விட்டு வந்த அவருடைய தகப்பனுடைய தேசத்திற்கு கடந்து செல்லுகிறார். அப்ப என்ன நடந்ததா எலியேசர் சொல்லுகிறார். காரியெல்லாம் முடிஞ்ச பிறகு எலியேசர் சந்தோஷமா சொல்றாரு, என்னை நேர்வழியாய் நடத்தி வந்த என் தேவனை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். அப்படின்னா தடையே இல்லாம ரெபெக்காளை ஈசாக்குக்கு கொடுத்த என் எஜமானுடைய தேவனுடைய நாமத்தை நான் ஸ்தோத்திரிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. பிரியமானவர்களே, நாமும் கூட இந்த மாதத்திலே இந்த வார்த்தையை சொல்ல போகிறோம். நம்புங்க பிரியமானவர்களே, நேர்வழியாய் என்னை நடத்தி வந்தீரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் என்று சொல்லி இந்த ஜூன் மாத இறுதியிலே நாம் ஒரு சாட்சி சொல்ல போவதற்காய் நாம் கர்த்தரை துதிப்போம். பிரியமானவர்களே, நடந்த காரியம் என்ன என்று சொல்லி நாம் பார்க்க போகிறோம். எலியேசர் என்ற ஆபிரகாமின் வேலைக்காரனை அவர் உத்தமமான ஒரு மனுஷனாய் இருந்தபடியினால் ஆபிரகாம் அவரை தன் மகனுக்கு பெண் கொள்ளும்படி தன் தகப்பனுடைய தேசத்திற்கு அனுப்பி வைக்கிறார். கானானியர்கள் மத்தியிலே என் மகனுக்கு பெண் வேண்டாம், என் தகப்பனுடைய என் உறவினர்கள் மத்தியில என் இனத்தார் மத்தியில என் மகனுக்கு பெண் கொள்ள வேண்டும் என்று ஆபிரகாம் விரும்பினார். பிரியமானவர்களை, நேர் வழியா ஒரு மனுஷனை அல்லது மனுஷியை தேவன் நடத்துவதற்கு முதலாவது என்ன செய்வார்னா, தன்னுடைய திட்டத்தை தன் மகள் அல்லது மகனுடைய உள்ளத்துல வைத்து விடுவார். அப்படித்தான் ஆபிரகாமுடைய உள்ளத்துல தேவன் தன்னுடைய திட்டத்தை வைத்தார். என்ன திட்டம்? ஆபிரகாம் ஈசாக்குக்காக அவருடைய இனத்துல பெண் கொள்ள வேண்டும். இது தேவ திட்டம். ரெபெக்காள் குறிக்கப்பட்டிருந்தாள். ஆதலால் தேவன் தன்னுடைய திட்டத்தை தன் மகனாகிய ஆபிரகாமுடைய உள்ளத்திலே வைத்தார். பிலிப்பியருக்கு எழுதிய நிருபம் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, ஏனெனில் தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையையும் உங்களில் உண்டாக்குகிறவராய் இருக்கிறார்.
விருப்பத்தை உண்டாக்குகிறாராம். என் இனத்துலதான் பெண் கொள்ளணும், என் சொந்தக்காரங்க வீட்டுல தான் பெண் எடுப்பேன். இந்த விருப்பம் ஆபிரகாமுடைய உள்ளத்துல எப்படி வந்தது? தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின் படி விருப்பத்தை உருவாக்குகிறார். அடுத்து செய்கையையும் உருவாக்குகிறார். அதை செய்யறதுக்கு ஏற்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கிடுவாரு. உருவாக்கினாரா? ஆபிரகாமுடைய வாழ்க்கையில உருவாக்கினார். எலியேசர் என்ற உத்தமமான மனுஷனை அனுப்ப வேண்டும், இவர் சரியாய் செய்து முடிப்பார் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை ஆபிரகாமுக்கு கொடுத்து எலியேசரை அனுப்பி வைக்கும்படி செய்தார். செய்கையை உருவாக்கினார். விருப்பத்தை மட்டும் உருவாக்கி உட்கார்ந்திருந்து அப்படியே தூங்கிக்கிட்டு இருக்கிறது அல்ல, செய்கையையும் உருவாக்குகிறார். பிரியமானவர்களே, இந்த மாதத்துல உங்களுடைய வாழ்க்கையில தேவன் அவருடைய திட்டம் அநேக நாள் உங்க உள்ளத்துல ஒருவேளை இருந்திருக்கலாம், அல்லது இப்ப புதிதாய் பிறந்திருக்கலாம். அவருடைய திட்டத்தை உங்க உள்ளத்துல வைத்து வைப்பது மாத்திரமல்ல, அவருடைய திட்டத்தை உங்க விருப்பமாய் மாற்றுகிறது மாத்திரமல்ல, அதை செயல்படுத்த அவர் வழி வாசல்களை திறக்கிறார். சந்தோஷமா இருக்கீங்களா? வாசல்லாம் அடைபட்டு கிடக்குதே நினைக்கிறீங்களா? அதை செய்கையாய் மாற்ற வழிவாசல்களை உருவாக்குகிறார். பிரியமானவர்களே, அடுத்து ஒரு மனிதன் தேவ திட்டத்தை தன் வாழ்வாய் மாற்றிக்கொண்டு நேர்வழியா நடக்கிறதுக்கு தேவன் என்ன செய்வாராம் பாருங்கள். முதலாவது ஒரு செய்கையை உண்டாக்குவார்னு சொன்னேன். அடுத்து பரலோகத்தின் உதவிய அந்த மனுஷனுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். கொடுத்தாரா? எலியேசருக்கு பரலோகத்தின் ஒத்தாசை உண்டாயிற்று. ஆபிரகாம் எலியேசரை பார்த்து சொல்லுகிறார். ஆதியாகமம் இருபத்தி நான்கு ஏழாவது வசனத்தில், தேவன் உனக்கு முன்னாடி தன்னுடைய தூதனை அனுப்பி காரியத்தை வாய்க்க பண்ணுவார் எலியேசர். உனக்கு முன்னாடியே தூதர்கள் புறப்பட்டு சென்று அங்க எல்லா காரியத்தையும் முடிச்சு வச்சிருப்பாங்க. பிரியமானவர்களே, கடைசி காலங்களில் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். பரலோகத்தின் ஒத்தாசை இல்லாம நாம் நேர்வழியே நடப்பது கடினமான ஒரு காரியம். பிரியமானவர்களே, தடைகள், பின் அடைவுகள், தோல்விகள் இதெல்லாம் காரிய சித்தியாக விடாதபடி நம்முடைய வாழ்க்கையிலே தடைகளை கொண்டு வருகிறதல்லவா?
இன்று இந்த மாதத்தில் ஆவியானவர் சொல்லுகிறார், பரலோகத்தின் ஒத்தாசையை உனக்கு நான் உண்டாக்கி தூதர்களை முன்னே அனுப்பி காரியத்தை வாய்க்க பண்ணுவேன். என் திட்டத்தை உன் உள்ளத்துல வச்சேன் இல்ல, அதை செயலா மாற்றுறதுக்கு வழிவாசலை திறந்து கொடுத்தேனே, அடுத்து நான் பரலோகத்தின் ஒத்தாசையை உண்டாக்குவேன். பிரியமானவர்களை, பொல்லாத பிசாசு கர்ஜிக்கிற சிங்கம் போல யாரை விழுங்கலாம் என்று வகை தேடி சுற்றி திரிவதாய் ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் எட்டாவது வசனம் நமக்கு சொல்லுகிறதல்லவா? ஆதலால் நமக்கு என்ன ஒத்தாசை தேவை? பரலோக தூதர்களுடைய ஒத்தாசை, பரலோகத்தின் ஒத்தாசை அது ரொம்ப ரொம்ப தேவை. மனித சூழ்ச்சிகளை முறியடிக்கிறதுக்கும் பிசாசின் தந்திரங்களை அழித்து போடுறதுக்கும் பரலோகத்தின் ஒத்தாசை தேவை. அதை செய்வேன் என்று சொல்லுகிறார். எவ்வளவு சந்தோஷம் பாருங்க. இந்த மாதம் முழுவதும் பரலோகம் நமக்காக திறந்திருக்கும். அடுத்து பிரியமானவர்களே, ஒரு மனிதனுடைய வழி வாய்க்க வேண்டுமானால் அவன் நேர்வழியே கர்த்தர் நடத்தி சென்று காரிய சித்தியை உண்டாக்குறதுக்கு அந்த மனிதனும் ஒத்துழைக்கணும். எப்படின்னா விசுவாசத்தை நம்ம காண்பிக்கணும். நம்ம அப்படியே தேவனுடைய வார்த்தை வந்துருச்சு, நான் உட்கார்ந்துட்டே இருப்பேன் அப்படி அல்ல. விசுவாச அடி எடுத்து வைக்கணும். விசுவாச அடி எடுத்து வைத்தால்தான் ஜெயம். நீ ஃபாரின்க்கு போவ அப்படின்னு ஒரு தீர்க்க தரிசனம் இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அந்த ஆசையை கர்த்தர் உங்க உள்ளத்துல கொடுத்துட்டாரு, வழி வாசல்களையும் திறந்து கொடுத்திருக்கிறார். ஆனா நம்ம அதுக்கு மேலையும் நம்முடைய விசுவாச அடி எடுத்து வைக்காமல் உட்கார்ந்திருந்தால் நாம் தான் நஷ்டப்படுவோம். பிரியமானவர்களே, எலியேசர் என்ன செய்தாராம்? விசுவாச அடி எடுத்து வைத்தாராம். அந்த பெண்ணுக்கு அநேக பரிசுகளை கொண்டு போகும்படி விசுவாசத்தோடு நடக்க ஆரம்பிக்கிறார். ஆதியாகமம் இருபத்தி நான்கு பத்தாவது வசனம். பின்பு அந்த ஊழியக்காரன் தன் எஜமானுடைய ஒட்டகங்களில் பத்து ஒட்டகங்களை தன்னுடனே கொண்டு போனான். தன் எஜமானுடைய சகலவித உச்சிதமான பொருட்களும் அவன் கையில் இருந்தன. அவன் எழுந்து புறப்பட்டு போய் நாகோருடைய ஊரில் சேர்ந்தான். மெசபடோமியா அந்த ஊர்ல போய் சேர்ந்தானா. பிரியமானவர்களே பாருங்கள், விசுவாசம், விசுவாச அடி எடுத்து வைக்கிறார். என்னவோ நிச்சயதார்த்தம் பண்ண போற மாதிரி பொருட்கள் எல்லாம் எடுத்துட்டு போறார்.
பிரியமானவர்களே, விசுவாச அடிகளை கர்த்தர் கனப்படுத்துகிறார், நிச்சயமா கனப்படுத்துகிறார். வேதம் கூட சொல்லுகிறதல்லவா, நீங்க வாய்க்கால் வெட்டும் போது காற்றும் இல்லாம மழையும் இல்லாம உங்க வாய்க்கால்கள் தண்ணீரால் நிரப்பப்படும் என்று எழுதப்பட்டிருக்கிறதே. பிரியமானவர்களே, நம்முடைய விசுவாச அடிகளை தேவன் கனப்படுத்துகிறவராய் இருக்கிறார். அடுத்து விசுவாசம் மட்டும் போதுமா? நேர் வழியா கர்த்தர் நம்மை நடத்த வேண்டும் என்றால் விசுவாசம் மட்டும் போதும், என் உள்ளத்துல விசுவாசம் இருக்கு அப்படின்னு நம்ம வாயை மூடிக்கிட்டு இருக்கலாமா? ஜெபிக்கணும். நான்காவதாக ஜெபம். எலியேசர் என்ற வேலைக்காரன் ஜெபிக்கிறார். விசுவாச அடி எடுத்தது மாத்திரம் அல்ல. பிரியமானவர்களே, எலியேசருடைய ஜெபத்தை பாருங்கள். ஆதியாகமம் இருபத்தி நான்கு பனிரெண்டு. என் எஜமானாகிய ஆபிரகாமுக்கு தேவனாயிருக்கிற கர்த்தாவே, இன்றைக்கு நீர் எனக்கு காரியம் சித்திக்க பண்ணி என் எஜமானாகிய ஆபிரகாமுக்கு தயவு செய்தருளும். ஜெபிக்கிறார். ஜெபிக்கணும், ஜெபிக்கணும். நம்மை நேர்வழியாய் தேவன் நடத்தி வெற்றியின் அந்த சிகரத்தை நம்ம தொடும் வரைக்கும், வெற்றியின் பாதையை நம்ம சென்று அடையும் வரைக்கும் நாம் ஜெபிக்கணும். ஜெபத்தை நிப்பாட்டக்கூடாது. விசுவாசம் இருக்குங்க எனக்கு. ஜெபம், ஜெபமும் விசுவாசமும் ஒண்ணு சேரணும். நம்முடைய காரியம் வெற்றியாய் முடியும். நம்ம சென்று அடைய வேண்டிய இடத்தை சென்று அடைந்துருவோம், நேர் வழியா போயிருவோம். ஜெபம் தடைகளை உடைக்கும், கட்டுகளை அறுக்கும், போராட்டங்களுக்கு முடிவுண்டாக்கும், கண்ணிகளை நொறுக்கி போடும். பிரியமானவர்களே, எலியேசர் ஜெபித்தார். நீங்களும் கூட விசுவாசத்தோடு உங்களை நேர் வழியாய் தேவன் நடத்தி செல்லுவார் என்ற நம்பிக்கையோடு இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய ஜெபத்தை அதிகப்படுத்துங்கள். நேர்வழியாய் நடத்தி வெற்றியை கண்டடைய செய்வேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார் அல்லவா? அதை நம்புவோம் பிரியமானவர்களே. அடுத்து பாருங்கள், ஜெபம் மாத்திரம் அல்ல, அடையாளத்தோடு கூட அவர் ஜெபிக்கிறார். ஆச்சரியமாய் எனக்கு அது காணப்பட்டது. சென்று அடைய வேண்டிய இடத்தை சென்று அடைந்த பின்பு ஊருக்கு வெளியே ஒரு கிணற்றண்டையிலே காணப்பட்ட எலியேசர் அவர் ஒரு அடையாளத்தை தேவனிடத்திலே கேட்டு ஜெபிக்கிறார். தேவனே, எந்த ஒரு பெண் எனக்கும் தண்ணீர் கொடுத்து என் ஒட்டகங்களுக்கும் தண்ணீர் வார்க்கிறாளோ அவளே என் எஜமானுடைய குமாரனுக்கு மனைவியாக கூடும் என்று நான் நிச்சயித்துக் கொள்ளுவேன். நாமும் கூட அடையாளத்தோடு ஜெபிக்கலாம், அது தவறில்லை பிரியமானவர்களே. நம்ம அப்பாட்ட நம்ம தெளிவாய் காரியங்களை விசாரித்து ஜெபிப்போம், அது தவறில்லை, அது வெற்றிக்கு அடையாளம். பிரியமானவர்களே, மாத்திரம் அல்ல, வேதம் சொல்லுகிறது, எலியேசர் நேர்வழியே சென்று தன் எஜமானின் குமாரனுக்கு மனைவியை கண்டு அடைகிறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் செய்தார்னு நம்ம சொன்னோம். தேவன் என்னெல்லாம் செய்தார்னு சொன்னோம். பரலோகத்தின் ஒத்தாசை கிடைச்சது, அதெல்லாம் பார்த்தோம் இல்லையா? பிரியமானவர்களே, இறுதியாய் தயவு கிடைக்கும். தயவு, மனித தயவு, தேவன் அதை உண்டாக்குவார், கட்டாயம் ஏற்படுத்தி கொடுப்பார். மனித தயவு இருந்தால்தான் இந்த உலகத்திலே காரியங்கள் சாதிக்க முடியும். ஆதலால் மனித ஒத்தாசையும் கூட தேவன் ஏற்படுத்தி கொடுப்பார். எலியேசர் என்ற ஆபிரகாமின் வேலைக்காரனை யார் சந்திச்சா? கிணற்றண்டையிலே லாபான் என்ற ரபேக்காளுடைய சகோதரன் அவன் சந்திக்கிறான். அவன் என்ன சொல்லுகிறான் பாருங்கள். கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவரே, உள்ளே வாரும், நீர் வெளியே நிற்பானேன். ஆமென். உமக்கு வீடும் ஒட்டகங்களுக்கு இடமும் ஆயத்தம் பண்ணி இருக்கிறேன் என்றான். லாபான் சொல்றாரு, நீங்க உள்ள வாங்க, என் வீட்டுக்கு வாங்க, உங்களுக்கு தங்க இடம் இருக்கு, ஒட்டகங்களுக்கு இளைப்பாற இடம் உண்டாயிருக்கிறது, வாரும். பிரியமானவர்களே, எல்லாம் முடிஞ்சிருச்சு. மனித தயவு இல்லைன்னா காரியம் என்னாகும்? தோல்வி ஆயிடும் இல்லையா? வீட்டுல இடம் கிடைக்கலன்னா ரபேக்காளை ஈசாக்குக்கு மனைவியாய் எலியேசர் அழைத்து வர முடியுமா? முடியாது. பிரியமானவர்களே, ஆதலால் அந்த ஸ்திரீயை தன் எஜமானுடைய குமாரனுக்கு மனைவியாக கொள்ளும்படி அவர்களுடைய வீட்டிற்குள்ளாய் தன்னை கொண்டு சென்ற தேவாதி தேவனை துதிக்கிறார், மனதார அவரை தொழுது கொள்ளுகிறார். எலியேசர், என்னை நேர் வழியாய் நடத்தி வந்த என் தேவன், என் எஜமானுடைய தேவன், அவரை நான் ஸ்தோத்தரிக்கிறேன் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இந்த மாதத்துல நமக்கும் கூட தேவ கிருபையினால் இத்துணை காரியங்களும் நடக்கும் என்று கிறிஸ்துவுக்குள் நான் நிச்சயித்து சொல்லுகிறேன். கட்டாயமா உங்களுக்கு ஆசீர்வாதங்கள் உண்டாகும். எப்படிப்பட்ட ஆசீர்வாதம்? நேர்வழியாய் நடக்க பண்ணுகிற ஆசீர்வாதம். அது ஒரு உன்னதமான ஆசீர்வாதம். தேவனால் மட்டும்தான் கொடுக்க முடியும். ஏன்னா தடைகளையும் கட்டுகளையும் தாண்டி, ஓட்டப்பந்தயத்துல தடை ஓட்டம் இருக்கும் பார்த்தீங்களா? நிறைய காரியங்கள் எல்லாம் தாண்டி தாண்டி போகணும். மேஜையை தாண்டணும், நாற்காலியை தாண்டணும். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட காரியங்களுக்கு நம்மை நீங்களாக்கி நமக்கு வெற்றியை உண்டாக்குகிற தேவ கிருபை இந்த மாதம் முழுவதும் உங்களை சூழ்ந்து கொள்ளும், சூழ்ந்து கொள்ளும் என்று கிறிஸ்துவுக்குள் நிச்சயித்து சொல்லுகிறேன். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா பிரியமானவர்களே? அன்பின் பரலோக தகப்பனே, அருமையான எங்கள் நல்ல இரட்சகர், ஆவியான அன்பு தெய்வம், எங்க மத்தியில கடந்து வந்ததற்காய் நன்றி. உன்னை நேர் வழியாய் நடத்துகிற தேவன் என்று சொல்லி இந்த மாதத்தில் நீர் வெளிப்பட்டிருக்கிறீர் ஐயா. நேர் வழியாய், நேர் வழியாய் அப்பா, எங்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லை தேவனே. பிசாசின் கண்ணிகளுக்கு எங்களை நீங்களாக்கி அப்பா, நாங்கள் சென்று அடைய வேண்டிய இடத்தை சென்றடைய கிருபை செய்கிறீர். நீர் கரம் பற்றி நடத்துகிறீர் தெய்வமே. விருப்பத்தை எங்கள் உள்ளத்திலே உண்டாக்கினவர் அதை செயலாக்க கிருபை செய்கிறீர். பரலோகத்தின் ஒத்தாசையை ஏற்படுத்தி தருகிறீர். மாத்திரமல்ல, நாங்கள் ஜெபிக்கும் பொழுது, விசுவாசத்தை நாங்கள் காண்பிக்கும் பொழுது மனித தயவை உருவாக்கி கொடுத்து உம்முடைய கிருபையினால் காரிய சித்தியை உண்டாக்குவதற்காய் நன்றி அப்பா, நன்றி தெய்வமே, கோடானு கோடி நன்றி. பரலோகம் இன்று என் ஜனங்களுக்காக திறக்கப்பட்டிருப்பதாக தெய்வமே அப்பா. ஒரு சாதாரண ஏதோ உணர்ச்சி வசமான ஜெபமே அல்ல உன்னதரே, காரிய சித்தி உண்டாகட்டும், நேர் வழியே நடக்க செய்வீராக. நேர் வழியாய் நடந்து நாங்கள் சென்று அடைய வேண்டிய இடத்தை சென்றடைந்து, இலக்கை சென்றடைந்து பெற்றுக்கொள்ள வேண்டியதை பெற்றுக்கொள்ள கிருபை செய்யும். பிசாசின் கண்ணிகளும் தந்திரங்களும் அற்று போகட்டும் இயேசுவின் நாமத்தில். மனித ஒத்தாசை உண்டாகட்டும் அப்பா.
தெய்வமே, எங்களை மறவாது காக்கிற உம்முடைய அன்பிற்காய் நன்றி. உம்முடைய இரக்கத்தினால் கிருபையினால் நேர்வழியே எங்களை நடத்தி வெற்றியை கொடுப்பதற்காய் கோடானு கோடி நன்றி அப்பா. என் ஜனங்கள் மேல் இந்த ஆசீர்வாதத்தை சொல்லி பேர் பேராய் விடுதலையாக்கி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் அப்பா. அவர்கள் எந்த வழியில போய் வெற்றி அடையணுமோ அந்த வழியில நடத்திருங்க, நடத்திருங்கப்பா. பரலோகத்தின் ஒத்தாசை அவர்கள் பார்க்கட்டும் ஐயா. அப்பா, டைவர்ஸ் நடக்க கூடாது தெய்வமே. அப்பா, நேர்வழியே நடத்தும், மரணங்களுக்கு நீங்களாக்கும், ஆபரேஷன்ஸ் வேண்டாம். பரலோகத்திலிருந்து ஒத்தாசை தெய்வமே, டிவைன் ஹீலிங் உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் நான் சொன்னது சொன்னதுதான் என உங்க நாமத்துல சொல்லியிருக்கேன்பா. இயேசுவின் நல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, இந்த மாசம் இந்த வாக்குத்தத்த செய்தி உங்க எல்லாருக்கும் ஆசீர்வாதமா இருக்கும் நம்புறேன். அநேகரோடு இந்த செய்தியை பகிர்ந்து கொள்ளுங்கள் பிரியமானவர்களே, அவங்களும் பயனடைவார்கள். நிறைய பேர் நீங்க சொல்றீங்க ஃபோன் பண்ணி, சகோதரி நாங்க உங்க செய்திகளை கேட்கும் பொழுது ஒரு விடுதலையை உணர்கிறோம் என்று சொல்லி, அவர்களும் அந்த விடுதலையை அனுபவிக்கணும்ல, அனுப்பி வையுங்கள். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் யாவரையும் இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன்.